அசுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசல சொன்னார்கள் உலகத்தில் முதலாமவர் முதல் இறுதியான மனிதர் வரை எல்லோரும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய நல்லவர்களாக மாறினாலும் பாவிகளாக மாறினாலும் அல்லாஹ்வுடைய ஆட்சியில் அது எதையும் உயர்த்தப் போவதும் இல்லை அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்கப் போவதும் இல்லை மனிதன் பாவம் செய்வான் அல்லாஹ் ரப்பல் அலமின் மன்னிப்பான் வஸல்லம் சொன்னார்கள் அதுன வசார்கள் அது ஒரு அடியான் பாவம் செய்கிறான் அது நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் பாவம் செய்கிறான் பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான் இறைவா நான் பாவம் செய்துவிட்டேன் நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான் இறைவன் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் என்னை அழைக்கிறான் நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான் இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்துவிட்டேன் அல்லாஹ் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் இடத்திலே வருகிறான் இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் மூன்றாவது முறையும் வருகிறான் மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாவிற்கு தெரியும் அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் சொல்லுவான் இவன் பாவத்தை செய்தான் மீண்டும் வந்திருக்கிறான் இவன் பாவத்தை நான் மன்னிக்க நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் மன்னித்துக் கொள்கிறேன் அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை அல்லாஹ் சொல்ல வருவது ரசூல் சொல்ல சொல்வதுடைய கருத்து எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப் உன் ரப்ப மன்னிப்பானா செய்த பாவத்தை அல்லா மன்னிப்பான்